ஒரு சின்ன தப்பு உங்க ஃபியூச்சரை நாசம் பண்ணிடும். என்ன தெரியுமா? அப்புறம் பாத்துக்கலாம். இந்த ஒரு வார்த்தை உங்க கனவுகளையே சாப்பிடும். இருபது இருபத்தஞ்சு வயசுல இந்த தப்ப செஞ்சா ஃபியூச்சர் அவ்வளவுதான். நாளைக்கு ஹோம்ஒர்க் பண்ணிக்கலாம், அடுத்த வாரம் ஜிம்மு போக ஆரம்பிக்கலாம், இன்னும் ஒரு மாசம் இருக்கு, அப்புறம் படிக்கலாம், இந்த வேலையை அப்புறமா முடிச்சுக்கலாம். இந்த வார்த்தைகள் உங்க வாயில அடிக்கடி வருதா? உங்க கையில இருக்கிற ஒரு முக்கியமான வேலைய இல்ல ஒரு நல்ல வாய்ப்பை சும்மா சலிப்போட அப்புறம் பாத்துக்கலான்னு தள்ளி போட்டுட்டே இருக்கீங்களா? கவனமா கேளுங்க. நீங்க நினைக்கிற இந்த சின்ன தப்பு, அதாவது வேலைகளை தள்ளி போடுற பழக்கம், ப்ரொக்ராஸ்டினேஷன், உங்க எதிர்காலத்தையே நாசம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய எதிரி. குறிப்பா பதினெட்டு முதல் முப்பது வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்கள் இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த வயசுல நீங்க எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள் தான் உங்க வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கும். இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க. இந்த தள்ளி போடுற பழக்கம் எப்படி உங்க கனவுகளையே சாப்பிடும், இதனால என்னென்ன ஆபத்துகள் வரும், அப்புறம் இந்த ஒரு தப்பை எப்படி சரி பண்றதுன்னு எளிமையா புரியும்படி எங்க கத்துக்கலாம். இனிமேல் உங்க எதிர்காலம் உங்க கையில தான். அந்த சின்ன தப்பு என்ன? தள்ளி போடுதல், ப்ரொக்ராஸ்டினேஷன். நீங்க நினைக்கிற இந்த சின்ன தப்புங்கிறது பெரிய வேலையை தள்ளி போடுறதில்ல. சின்ன சின்ன விஷயங்களையும் முக்கியமான விஷயங்களையும் அப்புறம் செஞ்சுக்கலான்னு சும்மா காரணங்கள் சொல்லி தள்ளி போடுறது தான். இந்த பழக்கம் உங்களுக்குள்ள எப்படி உருகுதுன்னே தெரியாது. ஒரு அசைன்மெண்ட் அசைன்மெண்ட் இன்னும் மூணு நாள் இருக்கு, நாளைக்கு காலையில பாத்துக்கலாம். ஒருவேளை இந்த ரிப்போர்ட்டை இன்னைக்கு ஈவினிங் அனுப்பணும், லஞ்ச் முடிச்சிட்டு பாத்துக்கலாம். ஆரோக்கியம், தினமும் எக்ஸசைஸ் பண்ணணும், ஆனா இன்னைக்கு டயர்டா இருக்கு, நாளைக்கு பண்ணிக்கலாம். பணம், சேமிக்க ஆரம்பிக்கணும், அடுத்த மாசம் சம்பளம் வந்து ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன தள்ளி போடுற பழக்கங்கள் தான் சேர்ந்து உங்க எதிர்காலத்தையே இருட்டுக்குள்ள தள்ளிவிடும். ஒரு சின்ன தப்பு உங்க ஃபியூச்சரை நாசம் பண்ணிடும். என்ன தெரியுமா அப்படின்னு நான் கேட்டபோது அது இந்த தள்ளி போடுற பழக்கம்தான். இது சாதாரணமா தெரியலாம், ஆனா உங்க எதிர்காலத்தையே முழுசா மாத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. இனிமேல் அப்புறம் பாத்துக்கலாங்கிற வார்த்தையை உங்க அகராதியிலிருந்து எடுத்துடுங்க. இப்பவே ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் உங்க எதிர்காலத்துக்கான ஒரு முதலீடு. இந்த ஒரு தப்பை நீங்க சரி பண்ணிட்டா உங்க வாழ்க்கை டார்க் மோடுல இருந்து பிரைட் மோடுக்கு மாறி நீங்க நினைச்சதை எல்லாம் சாதிப்பீங்க. நண்பர்களே, இந்த வீடியோவை விரிவாக பார்க்க கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.